Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
என் புள்ள விட்டுட்டு போயிட்டா கூட போயிட்டு இருக்குதே. நான் நீங்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தனே.
கணவர் கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலம்.
ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டேன் சார். கல்யாணம் ஆனது தெரியாம மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணிட்டேன் சார்.
ம்
என்னை கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு ஒரு புருஷனா வச்சிருந்தேன் சார்.
ம்.
ஸ்டேஷனுக்கு வந்த பெண்ணுடன் உறவு. ரமணி கொலையில் பகீர் திருப்பங்கள். கள்ளக்குறிச்சியில் திடுக்.
என் புள்ள என்ன பாக்கணும் நினைச்சனே. ஐயோ, என் சொத்தெல்லாம் வித்து கவுந்து பண்ணனே.
என்னப்பா தம்பி நடந்துச்சு?
சார் தவறான தொடர்பு தான் சார்.
யார் கூட?
ரெண்டு போலீஸ் அதிகாரி சார், நந்தகோபால்னு ஒருத்தர் சார், பிரபாகரன் ஒருத்தர் சார். சொல்லி சொல்லி கேட்கல சார். ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருந்தாங்க
வேற ஏதோ ஒரு தாசில்தார் பிரச்சனை.
சொல்லி சொல்லி பார்த்தேன் சார், கேட்கல சார். சூழ்நிலை காரணமாக இது மாதிரி ஆயிடுச்சு சார்.
கூட்டு போங்க. நல்லபடியா கொலை பண்ணிட்டா என்ன ஒண்ணும் இல்லை. தண்ணி ஊற்றினா கேட்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே உள்ளது புல்லூர் கிராமம். இந்த கிராமத்தின் மங்களம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரமணி. 32 வயதான இவர் விருத்தாச்சலத்தில் உள்ள ஒரு வங்கியில் இன்சூரன்ஸ் பிரிவு ஊழியராக பணிபுரிந்து வந்தார். ரமணிக்கு கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஒரு இளைஞருடன் திருமணம் நடைபெற்றது. காலப்போக்கில் தனது கணவரை விட்டு பிரிந்த ரமணி தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த சூழலில் இவர் உளுந்தூர்பேட்டையிலிருந்து ஆட்டோவில் சென்று வரும்போது பாண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த அசோக் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 33 வயதான அசோக் ஆட்டோ டிரைவராக வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் ஆரம்பத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறியிருக்கிறது. அதன் பிறகு அசோக்கும் ரமணியும் திருமணம் செய்து கொண்டு மங்களம்பேட்டை ரோட்டில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். இந்த தம்பதிக்கு 2 ஆண் குழந்தைகள் உள்ளன. இதனிடையே கடந்த 19ஆம் தேதி காலை நேரத்தில் ரமணியின் பெற்றோர் அவரை செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். ஆனால் அவருடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. இதனால் அவர்கள் நேராக வீட்டிற்கு வந்து பார்த்தபோது அங்கிருந்த படுக்கை அறையில் முகம் முழுவதும் சிதைக்கப்பட்ட நிலையில் ரமணி குத்தி கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் அலறி துடித்துக் கொண்டே வெளியே வந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து எடைக்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் வீரமணி தலைமையில் ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த ரமணியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் ரமணியை கொலை செய்தது அவருடைய கணவர் அசோக் தான் என்பது தெரியவந்தது. மேலும் ரமணியின் கழுத்தில் இருந்த 25 சவரன் நகை மற்றும் பத்திரங்கள் ஆகியவை காணாமல் போயிருந்தது. இந்த நிலையில் வேப்பூரில் பதுங்கியிருந்த அசோக் எடைக்கல் போலீசாரிடம் சரணடைந்தார். தொடர்ந்து அசோக்கிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது.
கொலை செய்யப்பட்ட ரமணி அசோக்கை திருமணம் செய்வதற்கு முன்பாக 2 நபர்களை திருமணம் செய்து ஏமாற்றியுள்ளார். மேலும் அசோக்கிடம் தனக்கு திருமணமானதை மறைத்து அவரை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். ஆனால் அப்போதும் அடங்காத ரமணி திருக்கோவிலூரில் காவல் உதவி ஆய்வாளராக உள்ள நந்தகோபால் மற்றும் காவலர் பிரபாகரன் உட்பட பல ஆண்களுடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். பின்னாளில் இதை தெரிந்து கொண்ட அசோக் மனைவி ரமணியை கண்டித்துள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத ரமணி உன்னை அடியால் வைத்து கொலை செய்து விடுவேன் என மிரட்டியிருக்கிறார். இதனால் வேறு வழியின்றி ரமணியை இரும்பு கம்பியால் அடித்தே கொலை செய்ததாக அசோக் தனது வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அசோக் உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது வாக்குமூலத்தை தொடர்ந்து திருக்கோவிலூர் உதவி ஆய்வாளர் நந்தகோபாலை அழைத்து அம்மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி விசாரணை மேற்கொண்டார். இந்த விசாரணையில் உளுந்தூர்பேட்டையில் நந்தகோபால் உதவி ஆய்வாளராக பணியாற்றிய போது கொலை செய்யப்பட்ட ரமணி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்தார். அப்போது ஏற்பட்ட பழக்கத்தில் நந்தகோபாலும் ரமணியும் தகாத உறவில் இருந்தது உண்மை என விசாரணையில் தெரிய வந்தது. அவரிடம் மேற்கொண்ட தொடர் விசாரணைக்கு பிறகு திருக்கோவிலூர் உதவி ஆய்வாளர் நந்தகோபால் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இச்சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வேற ஏதோ ஒரு தாசில்தார் பேச சொன்னாங்க.
சொல்லி சொல்லி பார்த்தேன் சார், கேட்கல சார். சூழ்நிலை காரணமாக இது மாதிரி ஆயிடுச்சு
ஏறி
சார். 2 கல்யாணம் பண்ணிட்டேன் சார். கல்யாணம் ஆனதை தெரியாமல் மறைச்சு என்னை கல்யாணம் பண்ணிட்டேன் சார். என்னை கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு ஒரு புருஷனா வச்சிருந்தேன் சார்.
தம்பி நல்லபடியா கொலை பண்ணிட்டா என்ன ஒன்றும் இல்லை, தண்ணி ஊற்றுனா கேட்க
மருத்துவங்க
வழி விடுங்க சார், வழி விடுங்க
ஆ சொல்லுப்பா, என்ன நடந்தது?
சார், வழி விடுங்க.
சார். கல்யாணம் என்ன பண்ணிட்டு ஊருக்கு ஒரு புருஷனா வச்சிருந்தார் சார்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.